காலடி தெரியாமல் போனாலும் கர்த்தர் என் முன்னே உண்டு. சமுத்திரம் ஒதுக்கி வழி காட்டுவார், நம்பி நான் முன் செல்லுவேன். சமுத்திரம் ஒதுக்கி வழி காட்டுவார், நம்பி நான் முன் செல்லுவேன். இயேசுவை நம்புவேன், நாளெல்லாம் நான் பின்பற்றுவேன். என்னை அவரிடம் ஒப்படைத்தேன், வெட்கப்பட்ட.
இன்றைய வாக்குத்தத்த வசனம்.
இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஏசாயா 44வது அதிகாரம் 3-4 வசனங்கள். தாகமுள்ளவன் மேல் தண்ணீரையும் வறண்ட நிலத்தின் மேல் ஆறுகளையும் ஊற்றுவேன். உன் சந்ததியின் மேல் என் ஆவியையும் உன் சந்தானத்தின் மேல் என் ஆசீர்வாதத்தையும் ஊற்றுவேன். அதனால் அவர்கள் புல்லின் நடுவே நீர்க்கால்களின் ஓரத்திலுள்ள அலரிச் செடிகளைப் போல வளருவார்கள். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. வளரும்படி தேவன் தம்முடைய ஆவியையும் தம்முடைய ஆசீர்வாதத்தையும் ஊற்றுகிறார். அதனாலே அவர்கள் வளருவார்கள் என்று வேதம் அழகாய் சொல்லுகிறது. அப்படி என்றால் நாம் வளர காரணம் தேவன் நம்மேல் ஊற்றின தம்முடைய ஆவியும் தம்முடைய ஆசீர்வாதமுமே. வளர்ச்சிக்கான அடையாளம் என்ன? அதை தான் இந்த நாளிலே உங்கள் மத்தியிலே சொல்லும்படி விரும்புகிறேன். நான் வளருகிறேன் என்பதற்கான அடையாளம் என்ன? அடையாளம் அதே வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. மூன்றாவது வசனத்திலே பாருங்கள், தாகமுள்ளவன் மேல், தாகமுள்ளவன் மேல். ஆவிக்குரிய கண்ணோட்டத்தோடு ஒரு வார்த்தையை இந்த நாளிலே கர்த்தர் சிந்தையிலே கொண்டு வந்த வார்த்தையை சொல்லி ஜெபிக்கிறேன். தேவன் பேரில் நாம் கொண்டிருக்கிற தாகம் நாம் வளருகிறோம் என்பதற்கான அடையாளம். எனக்கு இன்னும் வளர்ச்சி தேவைப்படுகிறது. தாகம் எதை காண்பிக்கிறது? எனக்கு இன்னும் தண்ணீர் தேவைப்படுகிறது என்பதை காண்பிக்கிறது. நல்ல தண்ணி குடிச்சு முடிச்சிட்டா போதும் என்று சொல்லிவிடுவோம். தேவனை அறிகிற அறிவில் நாம் போதும் என்று ஒருபோதும் சொல்லக்கூடாது. ஆமை, நாம் அனுதினமும் வளர வேண்டும். அப்போஸ்தலர்கள் தங்கள் நிருபங்களிலே இதை அதிகமாய் வலியுறுத்தியிருப்பதை நம்மால் பார்க்க முடியும். அவரை அறிகிற அறிவிலே வளருகிறது. அதற்கு நமக்கு என்ன தேவை? தாகம் தேவை.
தாகம், இந்த தாகம் பரத்திலிருந்து இந்த நன்மைகளை நமக்கு கொடுத்து கொண்டே இருக்கும். அதனாலே நாம் வளர்ந்து கொண்டே இருப்போம். ஆமென். தாகம் உள்ளவனுடைய அடையாளம் என்ன? 63வது சங்கீதத்தில் 1வது வசனத்தில் அருமையாய் சொல்லப்பட்டிருக்கிறது. தாகம் உள்ளவன் அவரை தேடுவான். தாவீது கர்த்தரை தேடினான். ஆத்துமா கதறுகிறது என்று சொன்னார். தாகம் உள்ளவன் தேடுவான். நியாயாதிபதிகள் 15வது அதிகாரம் 18-19 வசனங்களிலே தாகத்தின் நிமித்தம் கிதியோன் சத்தமிட்டு தேவனை நோக்கி கூப்பிட்டான். அப்பொழுது லேகியின் பள்ளத்தாக்கை பிளந்து கர்த்தர் தண்ணீரை வரவழைத்தார். தாகமுள்ளவன் கர்த்தரை நோக்கி கூப்பிடுவான். தாகமுள்ளவன் தேடுவான். தாகமுள்ளவன் நோக்கி கூப்பிடுவான். 42வது சங்கீதம் 1-2 வசனங்களிலே பார்த்தால் தெரியும், தாகமுள்ளவன் வாஞ்சிப்பான். எதை வாஞ்சிப்பான்? நான் எப்பொழுது உங்க சமூகத்திலே வந்து நிற்பேன் என வாஞ்சிப்பான். தாகம் உள்ளவனுடைய அடையாளம் என்ன? அவன் தேடுகிறவனாயிருப்பான். நித்தம் தேவனை தேடுகிறவன், நித்தம் தேவனை நோக்கி கூப்பிடுகிறவன், நித்தம் அவர் சமூகத்தை வாஞ்சிக்கிறவன். இந்த தாகம் நமக்குள் இருக்குமானால் நாம் வளருகிறோம் என்ற அர்த்தம். இதுவே நம் வளர்ச்சியின் அடையாளம். அவர் மேல் தாகம் உள்ளவர்களாய் இருப்போம். அவரை நோக்கி கூப்பிடுவோம். அவர் சமூகத்தையே நித்தம் வாஞ்சிப்போம். நம்மேல், நம் சந்ததியின் மேல் தேவன் ஆசீர்வாதத்தையும் தம்முடைய ஆவியையும் ஊற்றி நம்மை வளர பண்ணுவார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. எங்கள் நல்ல தகப்பனே, இரக்கமுள்ள தேவனே, பரிசுத்த பிதாவே, நீர் பரத்திலிருந்து எங்களுக்கு உம்முடைய ஆவியையும் ஆசீர்வாதத்தை ஊற்றுகிறீர். அதனாலே எங்களை வளர பண்ணுகிறீர். நாங்கள் அனுதினமும் உம்மேல் தாகம் கொண்டவர்களாய் உம்மை தேடவும் உம்மை நோக்கி கூப்பிடவும் உம்முடைய சமூகத்தை நித்தம் வாஞ்சிக்கவும் எங்களுக்கு கிருபை செய்யும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். ஆமென்.